ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு உள்ளே தான் என்கிட்ட பட்ஜெட் இருக்குது. ஆனால் எனக்கு ஃபார்ச்சுனருக்கு ஈக்குவலாக, பஜீரோக்கு ஈக்குவலாக ஒரு ஃபோர் வீல் டிரைவ் கார் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஒரு ரியல் SUV ஃபோர்டு எண்டோவர் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் எடுத்துகிட்டு இருக்கோம். பட்ஜெட் ப்ரைஸில் இதை கோட் பண்ண போகிறோம். ஃபோர்டு எண்டோவர் ஒரு ஃபோர் வீல் டிரைவ், 2013 மாடல், ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. நமக்கு ஆட்டோமேட்டிக்கு, மோட்டரைஸ்டு சீட்லேருந்து ஏர் பேக்கு, அலாய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வரும். டயர்லாம் ஒரு 80% இருக்கும் பாருங்கள். பாடி அவுட்லுக் நல்லாவே இருக்கும் நமக்கு, நீட்டாக இருக்கும். பின்னாடி மட்டும் ஒரு சின்ன டென்ட் இருக்குது. மற்றபடி பெரிய லெவலில் டென்ட்டு ஸ்க்ராட்ச்லாம் இல்லை. பாடி அவுட்லுக் ஒரிஜினாலிட்டி மாறாமல் அப்படியே இருக்கும். ஃபோர்டு எண்டோவர் ஒரு ஃபார்ச்சுனருக்கு ஈக்குவலான வண்டி. பட் பட்ஜெட் வந்து அப்படி இல்லைங்க, ரொம்ப கம்மியான பட்ஜெட் நம்ம கோட் பண்ண போகிறோம். பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள், மோட்டரைஸ்டு சீட்லேருந்து எல்லாமே வரக்கூடிய ஒரு டாப் மாடல் ஃபோர்டு எண்டோவர். பாருங்கள், இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ நீட்டாக இருக்கும் நமக்கு. பேக் சீட் காட்டுங்க. பேக் சீட்டுமே நீட்டாக இருக்கும் நமக்கு. பேக் சீட்லேயும் பார்த்தோம்னா நமக்கு ரியர் ஏசி வந்துடும். தேர்ட் ரோவுக்குமே வந்து நமக்கு தனியாக ஒரு ஏசி வந்துடும். ரியர் ஏசி வர்றதே பெருசு. பட் இது தேர்ட் ரோவுக்கும் தனியாக நமக்கு ஒரு ஏசி வெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார் ஃபோர்டு எண்டோவர், 2013 மாடல். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 4,98,000 ரூபா மட்டும் தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாது. வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் திருச்செந்தூர் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். இந்த வண்டியோட ஃபுல் வீடியோ, வண்டியை டிரைவ் பண்ணி A to Z ப்ராப்பராக ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் எல்லாரும் செக் பண்ணி பாருங்கள்.